வைணவ கோவில்களுக்கு இலவச ஆன்மீக யாத்திரை செல்ல மூத்த குடிமக்கள் விண்ணப்பிக்கலாம். அமைச்சர் சேகர் பாபு. புரட்டாசி மாதத்தில் தமிழகத்தில் உள்ள முக்கிய வைணவ கோவில்களுக்கு இலவச ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க மூத்த குடிமக்கள் விண்ணப்பிக்கலாம். செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, செப்டம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய நான்கு கட்டங்களாக வைணவ ஆலயங்களுக்கு புரட்டாசி மாத யாத்திரை தொடங்கப்படும். இந்த ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்பும் மூத்த குடிமக்கள் இந்துக்களாகவும் அறுபது முதல் எழுபது வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் பாலியல் தொல்லைகள் குறித்து நடிகை ஷகிலா பரபரப்பு பேட்டி. நடிகைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான ஹேமா கமிட்டி அறிக்கை மலையாள திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிரச்சனையால் திரையுலகமே கலக்கத்தில் இருக்கிறது. இந்த சம்பவத்தால் மலையாள திரையுலகின் உலக அமைப்பான அம்மா அமைப்பின் தலைவர் பதவியில் இருந்து நடிகர் மோகன்லால் உள்ளிட்ட நிர்வாகிகள் ராஜினாமா செய்தனர். கேரளாவில் திடீரென வெடித்துள்ள இந்த சம்பவம் அங்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த திரையுலகிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. தமிழ் திரையுலகிலும் மலையாள திரையுலகிலும் இந்த பிரச்சனை உள்ளது. குறிப்பாக தெலுங்கு திரை உலகில் இதைவிட அதிகம். ஹிந்திக்கு அப்படி இல்லை. அவர்கள் உடனடி நண்பர்களாக மாறுகிறார்கள். அதனால் காஸ்டிங் கோச் பிரச்சனை அதிகம் இருக்காது. ஆனால் உறவுமுறை பிரச்சனை உள்ளது என நடிகை ஷகிலா கூறினார். சென்னையில் ஃபார்முலா நான்கு கார் பந்தயம் நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி. ஃபார்முலா நான்கு கார் பந்தயத்தை சென்னையில் நடத்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தனியார் அமைப்பு முடிவு செய்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெறவிருந்த கார் பந்தயம் மிக்ஜாம் புயல் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. ஃபார்முலா நான்கு கார் பந்தயம் வரும் முப்பத்தொன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று தேதிகளில் சென்னை தீவு கூட்டத்தை சுற்றி மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வருகிறது. மின் விளக்குகள் அமைத்தல், எட்டாயிரம் பேர் பந்தயத்தை ரசிக்கும் வகையில் இருக்கைகள், பாதுகாப்பு வேலிகள் கட்டப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஃபார்முலா நான்கு கார் பந்தயத்தை சென்னையில் நடத்த எதிர்ப்பு தெரிவித்து ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் பி என் எஸ் பிரசாத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணை முடிவில் சென்னையில் பார்முலா நான்கு கார் பந்தயம் நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. வயநாட்டில் நிகழ்ந்த நிலச்சரிவு சம்பவத்தின் பின்னணியில் மத்திய அரசு நெல்லையில் தேசிய பேரிடர் மீட்பு படையின் பிராந்திய மையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இது தென் தமிழகமும் கேரளாவும் சந்திக்கும் பேரிடர் சவால்களை சமாளிக்க உதவும் வகையில் அமைக்கப்படுகின்றது. நிரந்தர இடம் தேர்வு செய்யப்படும் வரை இந்த மையம் தற்காலிகமாக ராதாபுரத்தில் உள்ள மாணவர் விடுதியில் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன.
மேலும் இந்த மையம் அதிநவீன மீட்பு உபகரணங்கள், தொடர்பு சாதனங்கள் மற்றும் ரசாயன, கதிரியக்க மற்றும் உயிரியல் பேரிடர்களை சமாளிக்கும் திறன்களுடன் அமையவுள்ளது. சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி வரும் முப்பத்தொன்று தேதி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்கிறார். இந்தியாவில் தற்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை பெங்களூரு, சென்னை கோவை, கோவை பெங்களூரு மற்றும் சென்னை திருநெல்வேலி வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் மோடி வரும் முப்பத்தொன்று தேதி தொடங்கி வைக்கிறார். இந்திய விண்வெளி பொருளாதாரம் கடந்த பத்து ஆண்டுகளில் வெகுவாக வளர்ச்சி. இந்தியாவின் விண்வெளி பொருளாதாரம் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆண்டுக்கு ஆண்டு வளர்ந்து வருகிறது. இஸ்ரோ விண்வெளித்துறையில் முதலீடு செய்யும் ஒரு அமெரிக்க டாலருக்கும் மூன்று அமெரிக்க டாலர்கள் சம்பாதிக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் சந்திரனுக்கு இரண்டு பயணங்கள், செவ்வாய்க்கு ஒரு பயணம், சூரியனுக்கு ஒரு பயணம், வெள்ளிக்கு ஒரு பயணம், ககன்யான் திட்டம், பல சிறிய விண்வெளி அடிப்படையிலான சோதனைகள் உட்பட அனைத்து திட்டங்களிலும் இஸ்ரோ வெற்றியை குவித்து வருகிறது. செயற்கைக்கோள் தொடர்பான திட்டங்கள். இஸ்ரோ தங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த விரும்பும் தனியார் வீரர்களை அடையாளம் கண்டு ஒழுங்குபடுத்த இன்ஸ்பேஸ் எனப்படும் வேகமான மற்றும் எளிமையான அமைப்பை அமைத்துள்ளது. இதன் மூலம் சுமார் நானூறு தனியார் நிறுவனங்கள் உட்பட பல நிறுவனங்கள் இஸ்ரோவில் பணியாற்றி வருகின்றன. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் அதிநவீன ராக்கெட்டுகளை உருவாக்கி வருகின்றன. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டிற்கு பிரதமர் மோடிக்கு பாகிஸ்தான் அழைப்பு. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு இஸ்லாமாபாத்தில் அக்டோபர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இது தொடர்பாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மும்தாஸ் சாரா பலோ செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மாநாட்டில் பங்கேற்க உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.